கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பெண்கள்னால நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஒரு ஆன் டைம் ஆன் சப்போர்ட்லாம் பெண்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் ஆண்களாக இருக்கீங்கன்னா ஆண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் கூட ஒர்க் பண்ணுற இல்லை உங்கள் வீட்டில் இருக்க ஆண்கள்னால உங்களுக்கு நல்ல சப்போர்ட் வந்து இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப டைரெக்டாக கேட்டு அந்த ஹெல்ப்பை வந்து வாங்கிக்கலாம். அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் சில விஷயத்த வந்து நீங்கள் மறைச்சு நீங்கள் பேசுகிறனால மறைச்சு சுற்றி வளைச்சு சின்ன ஒரு பொய்யை வந்து அது திரிச்சு திரிச்சு பெருசாக போய் நீங்கள் எங்கேயாவது மாட்டிக்கிறத விட அந்த சின்ன பொய்யை டைரெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக ஹெல்ப் பண்ணிடுவாங்க. ஸோ அது ஏதாவது பொய் பேசுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல கரெக்டாக தான் நம்ம பேசுகிறோமா, இது இந்த பொய் பேசுகிறது நல்லதா தப்பான்றதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுகிறது பெட்டராக இருக்கும், ஃப்யூச்சருக்கு சேஃபாக இருக்கும். உங்களுக்கு உண்டான angel number double one double one. Comment செக்ஷனில் double one double one angel number type பண்ணுங்கள். Thank you.